அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை குறித்து பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிராமப்புறங்களில் வீடு இல்லாத ஏழை மக்களுக்கு, அதாவது குடிசை வீடுகளில் வாழக்கூடிய மக்களுக்கு அரசு இலவசமாகவே வீடு கட்டி கொடுக்கும் திட்டத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த வகையில் இந்த 2024-25 நிதியாண்டிற்கு கிட்டத்தட்ட வந்து 1 லட்சம் வீடுகள் வந்து ஒதுக்கீடு செய்திருக்கதாக தகவல் தெரிவித்திருக்கிறாங்க. இந்த வருட பட்ஜெட் வந்து அறிவிக்கும் போது நிதியமைச்சர் சொல்லியிருந்தாங்க என்னென்னா, வருகிற 2030க்குள்ளே கிட்டத்தட்ட வந்து தமிழகத்தில் 8 லட்சம் வீடுகள் கட்டப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. முதல் கட்டமாக 1 லட்சம் வீடுகள் இந்த ஆண்டில், நிதியாண்டில் 24-25 நிதியாண்டில் கட்டி முடிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா ஒரு வீட்டுக்கு குறைஞ்சபட்சம் 3,10,000 ரூபா வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. இதற்காக நிதி ஒதுக்கீடு 3100 கோடி வந்து ஒதுக்கீடு செஞ்சு அறிவிப்பு வெளியிட்டுட்டாங்க. அதிகப்படியாக வேலூர் மாவட்டத்தில் 3500 வீடுகள் வந்து சாங்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஏற்கனவே ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் எத்தனை வீடுகள் வந்து அலாட் பண்ணாங்க அப்படிங்கிற விவரத்தை நம்ம ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தோம். அந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோ லிங்க் தரேன், உறவுகள் மறக்காமல் பாருங்கள். பார்த்து உங்கள் மாவட்டத்துக்கு எவ்வளோ வீடு அலாட் ஆகிருக்கு அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இன்றைக்கி நம்ம சொல்லக்கூடிய முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து கிராம ஊராட்சிகளில் வீடே இல்லாத நபர்களும் இருக்கிறாங்க, ஓட்டு வீட்டில் வாழக்கூடிய நபர்கள் இருக்காங்க, அதே மாதிரி பார்த்திங்கன்னா குடிசை வீட்டில் வாழக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்க. இப்போ இந்த அறிவிப்பில் என்ன முக்கியமான ஸ்பெஷல் அப்படின்னா, ஓட்டு வீட்டில் வாழ்கிறவங்களோ இல்லை மாடி வீட்டில் வாழ்கிறவங்களோ இல்லை சிதிலமடைஞ்ச வீட்டில் வாழ்கிறவங்களோ அவங்கள பற்றின எந்த இதுவுமே சொல்லப்படலை. ஏன்னா முன்னாடி இந்த கணக்கெடுப்பு வர்றதுக்கு முன்னாடி என்னென்னா, ஒவ்வொரு ஊராட்சியிலையும் ஓட்டு வீடு இருந்தாலும் அந்த ஓட்டு வீட்டுக்கு முன்னாடி அந்த ஓட்டு வீட்டு உரிமையாளர்களை முன்னாடி நிற்க வச்சு புகைப்படம் எடுத்துகிட்டு போனாங்க. நிறைய பேர் என்ன நினச்சாங்கன்னா, ஓகே புகைப்படம் எடுக்கிறாங்க, நம்ம எல்லாருக்கும் வீடு கிடச்சிரும் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் நிறைய ஊராட்சிகளில் கூரை வீடுகள் இல்லை அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து வருது. இப்போ எங்கள் ஊராட்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்கள் ஊராட்சியில் கணக்கெடுத்தோம்னு சொல்கிறாங்க. அப்படி கணக்கெடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கூரை வீடுகளே இல்லை, ஒரு வீடு கூட கூரை வீடு இல்லை அப்படின்னு சொல்லி தான் கணக்கெடுத்துட்டு போயிருக்காங்க. ஆக்சுவலி எங்கள் கிராம ஊராட்சியில் ரொம்ப கஷ்டப்படுற வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க இருக்கிறாங்க. பட் ஆனால் கூரை வீடு இல்லை, ஓட்டு வீட்டில் இருக்காங்க. ஸோ அப்போ அப்படிப்பட்ட நபர்களுக்கு வீடு கிடைக்குமான்னு கேட்டால் கேள்விக்குறி அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதனால் லிஸ்ட்டு எடுத்துகிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்து வெளிவந்திருக்கு. இப்படி ஒவ்வொரு கிராம ஊராட்சிகளையும் கூரை வீடுகளை மட்டும் கணக்கீடு செஞ்சுருக்காங்க. கிராம ஊராட்சியில் கூரை வீடு இல்லை, எப்போ காலமே ஒளிஞ்சு போச்சுங்க, இன்னமா கூரை வீடு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. நிறைய கிராம ஊராட்சிகளை இன்றைக்கும் மக்கள் வந்து கூரை வீட்டுகளை வாழக்கூடிய மக்களை எத்தனையோ நம்ம இடங்களில் பார்க்க முடியும். நான் திருச்சிக்கிலேருந்து இப்போ அந்த பக்கம் நான் போகும்போது முசிறி இந்த ஏரியாவெல்லாம் போகும்போது பார்த்திங்கன்னா அந்த கிராமங்களுக்கு, அந்த உள்கட்டமைப்பு கிராமங்களுக்குள்ளே போய் பார்த்தா நிறைய கிராமங்களில் கூரை வீடுகள் வந்து இருக்குது, நான் பார்த்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஊராட்சிகளில் இருக்கக்கூடிய கூரை வீடுகளை அகற்றிட்டு அந்த பயனாளிகளுக்கு அதை காங்கிரீட் வீடாக பண்ணி கொடுக்குறதா அரசு சொல்லியிருக்காங்க. இதுக்கு 3,10,000 ரூபா நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா 360 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்ட சொல்லியிருக்காங்க. இந்த 300 ஸ்கொயர் ஃபீட்டில் அரசாங்கம் காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்குது. பாக்கி 60 ஸ்கொயர் ஃபீட்டில் தீப்பிடிக்காத கூரை, அது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆஸ்பெட்டாஸ் போட்டுக்கலாம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இது நீங்கள் வந்து தகரத்தில் இருக்கக்கூடிய சீட்டு வந்து நீங்கள் போட்டு அந்த 60 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு உங்களுக்கு எப்படி விருப்பப்பட்ட நீங்கள் வந்து அமைச்சிக்க முடியுமோ அது பயனாளிகளோட பொறுத்தது. ஆக மொத்தத்தில் 360 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து நீங்கள் வீடு கட்டணும் அப்படிங்கிறது ரூலு. இதுக்கு 3,10,000 ரூபா அரசாங்கம் உங்களுக்காக நிதி தருவாங்க அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ இந்த பயனாளர்கள் தேர்வு நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா 25ஆம் தேதிக்குள்ளே அதை நடத்தி முடிக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. கடந்த 25ஆம் தேதிக்குள்ளே ஒவ்வொரு ஊராட்சியிலையும் பட்டியல் சேகரிச்சிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். சரி, இந்த பட்டியலை சேகரிக்கிறதுக்கு யார் யார் வந்து சேகரிக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் ஒரு குழு அமைச்சிருந்தாங்க. அந்த குழுவில் பார்த்தீங்கன்னா ஊராட்சி மன்ற தலைவர், மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர், அதே போல் பார்த்தீங்கன்னா ஜூனியர் இன்ஜினியர், ஓவர்சியர், கிராம ஊராட்சி வார்டு உறுப்பினர், இந்த 5 பேர் வந்து சேர்ந்து தான் ஒரு பயனாளியை தேர்வு செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு குழுவாக வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இவங்க தேர்வு செய்த நபர்களை 25ஆம் தேதிக்கு முன் உள்ளே வந்து நீங்கள் வந்து யார் யாருக்கு வீடு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத, கிராம ஊராட்சியில் எத்தனை குடிசை வீடு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கணக்கெடுத்து வருகிற 30ஆம் தேதி, அதாவது நாளை மறுநாள் வந்து நீங்கள் வந்து கிராம சபையை நடத்தி அந்த கிராம சபையில் அந்த பயனாளிகளோட பட்டியலை வச்சு நீங்கள் கிராம சபையில் மக்கள்கிட்ட ஒப்புதல் வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்க. 30ஆம் தேதி கிராம சபை நடக்கும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன ரீசெண்டாக வந்த செய்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா, தென்காசி மாவட்டத்திலேருந்து ஒரு அறிவிப்பு பாஸ் ஆகிருக்கு. அந்த அறிவிப்பை பார்த்தேன். நிர்வாகத்தில் சில பிரச்சனைகள் இருப்பதன் காரணமாக 30ஆம் தேதி நடத்தப்படும் அப்படின்னு சொன்ன இந்த கிராம சபை கூட்டம் வருகிற 2ஆம் தேதி நடத்தப்படும் அப்படிங்கிறத ஒத்தி வச்சிருக்கதாக அந்த தென்காசி மாவட்டத்தில் அந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த அறிவிப்பு இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் உறவுகள் கொடுக்குறேன், நீங்கள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஸோ உங்கள் ஏரியாவில் குடிசை வீடுகள் இருக்கக்கூடிய நபர்கள் நிச்சயம் இதில் பயன்பெற்றுக் கொள்ளலாம். இதில் கூடுதல் ஒரு விவரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பட்டா நிலம் இருக்கிறவங்க, பட்டா நிலத்தில் குடிசை வீடு கட்டியிருக்கவங்களுக்கு இந்த வீடு 100% கிடைக்கும், அதில் எந்த மாற்றுக்கருத்தும் கிடையாது. அதே பட்டா இல்லைங்க, நான் அரசு புறம்போக்கு நிலத்தெல்லாம் வீடு கட்டிட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்கள் வருவாய்த்துறைக்கிட்ட தடையின்மை சான்று வாங்கணும். நீங்கள் வருவாய்த்துறைக்கிட்ட தடையின்மை சான்று வாங்கி அதை கொடுக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வீடு தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புறம்போக்கு நிலத்தில் வந்து காலி நிலத்தில் வந்து வீடு கட்டி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் ஏற்கனவே அந்த புறம்போக்கு நிலத்தில் வீடு கட்டி கூரை வீட்டில் இருந்தீங்க, பட்டா இல்லைன்னா அந்த இடத்திற்கு கிராம நிர்வாக அலுவலர் வந்து ஆய்வு செய்து அவர் வருவாய்த்துறைக்கு வந்து அதை பற்றின விவரங்களை தெரிவித்து அவர் வந்து இந்த மாதிரி இங்கே குடியிருக்கலாம், இவங்க நீண்ட காலமாக இங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இதுக்கு இந்த இடத்துக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை அப்படிங்கிற சர்டிஃபிகேட் அவங்க கொடுத்தாங்கன்னா அதன் அடிப்படையில் உங்களுக்கு அரசாங்கம் வந்து அந்த வீட்டில் அந்த இடத்துல காங்கிரீட் வீடு கட்டி தருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே புறம்போக்கு இடத்த வந்து உங்களுக்கு கொடுத்து அதில் இந்த வீடு கட்டி தருவாங்க அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் யாரும் நிலம் இல்லாத நபர்களும் நிலம் தந்து வீடு கட்டி கொடுப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். அதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஏற்கனவே பட்டா நிலத்தில் கூரை வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு 100% வீடு கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் புறம்போக்கு நிலத்தில் குடிசை வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வருவாய்த்துறையிலேருந்து ஒரு சான்று நீங்கள் வாங்கி கொடுக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வீடு கிடைக்கும். கிராம ஊராட்சிகள் நடக்கக்கூடிய இந்த கிராம சபை கூட்டத்துக்கு நீங்கள் எல்லாரும் போங்க. இந்த பட்டியலை வந்து எப்படி சேகரிக்கிறாங்க, யார் உண்மையான பயனாளிகள், அந்த பெயர்களை வந்து கிராம சபையில் வைக்கும்போது நீங்கள் கிராம ஊராட்சியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், தன்னார்வலர்கள் நீங்கள் கண்டிப்பாக அந்த பட்டியலை பார்த்து உண்மையில் அதில் இல்லீகல் இருந்துச்சு அப்படின்னா அதை சரி பண்ணுங்கள். அந்த கிராம சபை கூட்டத்தில் பேசி முடித்து சரியான பயனாளிகளை தேர்வு செய்து அந்த திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவதற்கு நீங்கள் வலியுறுத்துங்க. அதையும் தாண்டி இல்லைங்க நான் அந்த கிராம சபை கூட்டத்துக்கு போக முடியலை, என்னால் வந்து அந்த பட்டியலே பார்க்க முடியல அப்படின்னா அந்த கிராம சபை கூட்டம் முடியட்டும், அது குறித்து நம்ம ஒரு RTI பதிவு பண்ணி இதை எப்படி கேட்டு வாங்குறது அப்படிங்கிற விவரத்தை நம்ம இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். மேலும் இந்த திட்டம் தொடர்பான பல தகவல்களை PDF இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உறவுகள் நீங்கள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.